ஒரு பிரபலமான பேச்சாளர் ஒரு முறை ஒரு கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்தார். அவர் இவ்வாறு கூறினார், என் வாழ்வில் மிகச்சிறந்த நாட்களா? அது நான் இன்னொருவருடைய மனைவியுடன் கழித்த நாட்கள்தான். இதை கேட்ட கூட்டம் அதிர்ச்சி. யாரும் பேசவே இல்லை. அவர் மீண்டும் பேசினார், அந்த இன்னொருவருடைய மனைவி என் தாயார்தான். அதே நேரம் கூட்டத்தில் சிரிப்பு கலகலப்பாக வெடித்தது. அந்த நிகழ்ச்சியில் இருந்த ஒருவரோ அதே ஜோக் தான் வீட்டிலும் செஞ்சு பார்ப்போம் என்று முடிவெடுத்தார். அன்று இரவு சாப்பாடு முடிந்தது. அவர் மனைவியை பார்த்து, என் வாழ்வில் மிகச்சிறந்த நாட்கள் நான் இன்னொருவருடைய மனைவியுடன் கழித்த நாட்கள்தான். அடுத்த வாக்கியம் சொல்ல நினைக்கிறார். அடுத்த நிமிஷம் கண் விழித்து பார்த்ததும் ஆஸ்பத்திரியில் இருக்கிறார். தலையில் உருட்டுக்கட்டை அடிபட்ட காயத்துடன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.